இப்போ வந்து நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி வேட்புமனு தாக்கல் வந்து நடந்துகிட்டு இருக்கு. வேட்பாளர்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இன்னைக்கு நல்ல நாள் வேற எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பல இடங்களில் சண்டையும் சச்சரவாக போயிட்டு இருக்கு. குறிப்பாக வந்து உதகையில் சொல்லலாம், திமுகவுக்கும் பாஜகவுக்கும் பயங்கர ஒரு வைப் கிரியேட் ஆகிட்டு அங்கே வந்து பிரச்சனையாயிடுச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இதில் நல்லா தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாமினேஷன் ஃபைல் பண்ண போகிறாங்க பிஜேபியில். இவங்களுக்கு டைம் கொடுத்து மார்னிங் டென் டு டுவெல் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பிற்பாடு தான் ஏடிஎம்கே வந்து லெவன் டு ஒன் போகணும்னு சொல்லி டைம் கொடுத்துருக்குறாங்க. இந்த டென் டு டுவெல் போகும்போது பார்த்தீங்கன்னா பிஜேபி, அதாவது ஊட்டியில் உதக மண்டலத்தில் பிஜேபின்னு ஒரு கட்சி இருக்குதான்னு கூட யாருக்கும் தெரியாது. இப்படிப்பட்ட நிலையில் ஒரு பெரும் திரள் கூட்டம், மோடி வாழ்க மோடி வாழ்க பாரத் மாதா கே ஜே அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ஆச்சரியமா இருக்குதுங்க. அதாவது மலைநாட்டு மக்கள் சில மாதங்களுக்கு முன்பதாக எல்லாரும் என்ன சொன்னாங்க, மணிப்பூர்ல மலைநாட்டு மக்களை வந்து பிஜேபி அழிக்குது அழிக்குது அழிக்குதுனாங்க. இப்ப பாருங்க, நம்ம கண்ணு முன்னாடியே பார்க்குறோம், இந்த உதகை இடத்துல எல்லாம் மலைநாட்டு மக்கள் எல்லாம் சேர்ந்து பாரத் மாதா கே ஜே அப்படின்றாங்க. என்னங்க இது, ரொம்ப இருக்குது, ஆச்சரியமா இருக்கு. மோடிஜி ஜே அப்படின்றாங்க, ஆச்சரியமா இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இவ்வளோ பிஜேபி மக்கள் அந்த மலைநாட்டு மக்களே அருமையான பிரதமர் மோடிஜிய வாழ்த்துறாங்க. பாமர மக்கள், படிப்பறியாதவர்கள், மலைநாட்டு மக்கள், தாழ்த்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அவர்களே பிரதமர் யாருன்னு சொல்லி அறிந்திருக்கும் பொழுது படித்த நமக்கு ஏங்க அறிவில்லை? அதான் என்னுடைய பெரிய கவலை. நம்ம நிறைய நிறைய மீடியா பார்க்கிறோம், நிறைய காரியங்களை இன்றைக்கு இந்தியா முதன்மையாக வந்து கொண்டு இருக்கிறது உலக நாடுகளிலே. இதையெல்லாம் நாம் அனுபவிச்சு கொண்டிருக்கிறோம். மலைநாட்டு மக்கள் வந்து டிஜிட்டல் டிஜிட்டல் இந்தியா அவங்க யூஸ் பண்றது கிடையாது, அவங்களுக்கு அது தேவையே கிடையாது. ஏன்னா அன்றாட காட்சி, அன்னன்னைக்கு கொடுக்கக்கூடிய க கூலியை வச்சு அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் நமக்கெல்லாம் அப்படி இல்லை. நம்முடைய சம்பளமே டைரக்டா எங்க வருது? பேங்க்குக்கு வந்துடுது. என்ன நம்முடைய இன்கமே பேங்க்கு டைரக்டா வந்துடுது ஒன்று. ரெண்டாவது, நம்ம யூஸ் பண்றதெல்லாம் கையில பணத்தை எடுத்துட்டு போன அவசியமே கிடையாது, எல்லாம் டிஜிட்டல் மூலமாக பண்றோம். இதெல்லாம் யாருங்க கொண்டு வந்தா? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஒரு பாமர மக்களே மோடி வாழ்க அப்படின்னு சொல்லும் பொழுது, படிப்பறிவு இல்லாத மக்கள் மோடி வாழ்கன்னு சொல்லும் போது, மோடியை குறித்து அறிந்த அந்த மக்களை குறித்து நாம் பெருமைப்படணும். அந்த மாதிரி இடத்துல இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நான் ஏற்கனவே அதுக்கு தான் நான் சொன்னேன், சில மாதங்களுக்கு முன்பதாக பேட்டியில் நான் சொன்னேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட பிஜேபி அலையன்ஸ் பண்ணாமல் இருந்தால் நல்லது, அவங்க வரக்கூடாது, பிஜேபி தனியாக தான் நிற்கணும், எந்த திராவிட கட்சிகளும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ நான் சொன்னது விளங்குதா? எவ்வளோ பொறாமையா மோடிஜி வாழ்கன்னு சொன்னோடனே இத்தனை திரளான ஜனங்களை பார்த்த உடனே பொறாமை கொண்டு இவங்க என்ன பண்றாங்க, வேண்ட கலவரத்தை உண்டாக்குறாங்க. அருமையான அந்த வேட்பாளர் பிஜேபி வேட்பாளர் எல் முருகன் அவர்கள் அந்த இடத்துல நிற்கிறாங்க. சிட்டிங் மினிஸ்டர் அவர். அவர் முன்னாள் மாநில பிஜேபி உடைய தலைவராகவும் இருந்திருக்கிறாரு. ஆக இப்படிப்பட்ட ஒரு நல்ல வேட்பாளருடைய பேரை கெடுக்க வேண்டும், அவர் ஜெயிக்க கூடாது, அவர் எப்படியாவது அந்த இடத்துல தேர்தல் நடக்க கூடாது என்கின்ற ஒரே நோக்கத்தோடு கூட இந்த திராவிட கட்சிகள்லாம் ஒன்றாக இணைந்து செய்யறாங்க. பாத்தீங்களா? இதுதாங்க, இதுக்காக தான் திராவிட கட்சிகள் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்றேன். அருமையான பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் உதகையிலும் ஜெயிக்க போகின்றார். பிஜேபி உதகையிலும் மலர போகின்றது. அந்த அருமையான தாமரை மலர் உதகையிலும் மலரப் போகின்றது. உதகையிலே உள்ள எல்லா மலைநாட்டு மக்கள் மத்தியிலும் மலர்ந்து ஜெயிக்க போகின்றது. அப்பேற்பட்ட அருமையான மோடிஜி அவர்களை வாழ்த்த வேண்டும். நேற்றைய சமயத்தில் ஒரு தொழிலாளர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், ஒரு சாதாரண தொழிலாளி. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல அருமையான நம்முடைய பாரத பிரதமர் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்களாம், எல்லா தொழிலாளர்களுக்கும் மினிமம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவர் கொண்டு வந்தாராம். அந்த செயலாக்கத்தை ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். எனக்கு அது தெரியாது, ஏன்னா நான் சிறு தொழிலாளி இல்லை. ஆனால் இவங்க ஒரு ஒரு சின்ன ஒரு ஃபேக்டரியில் வேலை செய்கிறாங்க, ஒரு சாதாரண தொழிலாளி. மினிமம் சேலரி எட்டாயிரத்தி ஐநூறு கொண்டு வர வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு சட்டத்தையே கொண்டு வந்தார் அருமையான பாரத பிரதமர். அதன்படியாக ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பதினேழு வரைக்கும் உள்ள அரியர்ஸ் நாற்பதாயிரம் ரூபாய் எனக்கு கிடைச்சது அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோடு கூட சொன்னாங்க. இப்படிப்பட்ட நல்ல பாரத பிரதமர் நமக்கு தேவைதானே? நல்லா சிந்திச்சு பாருங்க. நம்மளாம் படிச்சவங்க, என்ன நாம புரிந்து கொள்ளணும். நல்ல காரியத்தை செய்திருக்கிறார். சும்மா வந்து மதத்தை திணிக்கிறாங்க, மதத்தை திணிக்கிறாங்க, வீணா நம்ம பேசக்கூடாது. உன் மதத்துல ஏதாவது வந்து பண்ணார் அவரு? நான் உண்மையா சொல்றேன், நான் ஒரு கிறிஸ்தவ, நான் ஒரு பேராயராக இருக்கிறேன். நான் திட்டமா சொல்ல முடியும், என்னுடைய திருச்சபைக்குள்ளாக பிஜேபியால் எந்த பிரச்சனையும் வரவில்லை, இந்து முன்னணியால் எந்த பிரச்சனையும் வரவில்லை, ஆர் எஸ் எஸ் எந்த பிரச்சனையும் வரவில்லை. நான் திட்டமாக சொல்ல முடியும், எந்த ஒரு இடத்துலையும் நடக்கல. ஆனால் ஒருவேளை குறைகள் என்னிடத்தில் இருக்குமானால் அதை தட்டி கேட்பதற்கு அரசாங்கம் கட்டாயம் இருக்கின்றது. அதை தான் அவர்கள் செய்கின்றார்கள். இதற்காக ஒரு ஒரு அரசாங்கத்தையோ ஒரு கட்சியினரையோ நாம் தவறாக சொல்வது நல்லதல்ல. நம்மளாம் படிச்சவங்க. அதனால வரும் நாட்களிலே தாமரை தமிழ்நாட்டிலும் மலர உங்கள் வாக்குகளை நீங்கள் தான் கொடுக்கணும். அருமையான ஒரு கேள்வி கேட்டாங்க, ஏன் இங்க சண்டை வந்துச்சு உதகையில அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பிரச்சனையே பொறாம தாங்க. பிஜேபி தாமரை மலர்வது அவங்களுக்கு பிடிக்கல, அதனால வந்த வினைதான் இது.
அதே சமயத்தில் ஆ ராசா அவருக்கு வந்துட்டு பயங்கர செல்வாக்கு இருக்கு உதகையில் அப்படின்னு சொல்கிறாங்களே, எந்த அளவுக்கு அது உண்மை?
<laughs> எனக்கு இது கேட்கும் போது எனக்கு சிரிப்பு தான் வருது. எங்கே போனாங்க திமுக கட்சி கொடியை ஒன்றுமே காணுமே, அங்கே எங்கே போச்சு? ஆர் ராசா, ஆ ராசா, ராசா இப்போ தான் டூ ஜியில் போயிட்டு வந்தீர், மறுபடியும் டூ ஜி ஃபைல எடுத்துட்டாங்க, மறுபடியும் போக போகிறார் திகார் ஜெயிலுக்கு, வேறு வழி இல்லை. அவருக்கு பேர்லாம் கிடையாதுங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி. ஏன்னா அவர் தொகுதி பக்கமே போல அப்படின்னு மலைநாட்டு மக்களே புரிந்து வைத்திருக்கின்றார்கள். ஆகவே தான் எல்லாரும் பிஜேபிக்கு ஆதரவாக மோடி வாழ்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில அருமையான ராசா தான் இதை பண்ணிட்டார். அருமையான ராசா அவர்.